ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, புழுங்கரிசியில் வந்து அரிசி புட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். அந்த புழுங்கரிசி வந்து நல்லா லேசாக கழுவிட்டு நல்லா காய வைக்கணும். காய வச்சுட்டு மிக்ஸி ஜார்லேயே வந்து பவுடர் பண்ணிக்கலாம். இல்லைனா கடையில் கூட கொடுத்து பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் இப்போ 1.5 கப் மாவு எடுத்திருக்கேன். தவா வச்சுருங்க. தவா வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மிலே வச்சுட்டு லேசாக வறுத்து விடுங்க, போதும். இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் அந்த மாதிரி கூட அப்ளை போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் வந்து சால்ட் போட்டுருங்க. இந்த நெய் வந்து எல்லா இடத்துலையும் ஏன்னா வெது வெதுப்பாக இருக்கணும், சூடு கொதிக்க விடக்கூடாது. புட்டுக்கு மாவு எப்படி பண்ணிடுவோம் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் அரிசியில் செய்கிறத விட இந்த மாதிரி புழுங்கரிசியில் செய்யுங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். சலிக்கிறதுக்கு எடுத்துக்கோங்க. சலிச்சு எடுத்துட்டோம் நாம். தண்ணி ஊற்றிக்கோங்க, விடுங்க. பாருங்க எவ்வளோ சாஃப்டாக வெந்துருச்சுன்னு. நான் பாதி வந்து கரும்பு சர்க்கரைக்கு எடுத்துக்கிட்டேன், பாதி அஸ்காக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ அதுக்கு தேங்காய் போட்டுக்கோங்க, நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க. நான் நெய் சேர்த்துருக்கேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.